ஸோ ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நேற்று பத்து நம்ம கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் சார் இயக்கத்தில் தக் லைஃப் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் இந்த படத்தை பற்றி நம்ம ஃபுல் ரிவ்யூ தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக் லைஃப் படம், இந்த படத்தை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து நீங்கள் கமல் சார் அப்புறம் சிம்பு சார் இவங்க ரெண்டு பேருக்காக வேணால் இந்த படத்தை பார்க்கலாமே தவிர இந்த படம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது தான் வந்து ஓப்பனாக சொல்லணும். இந்த படத்தில் ரொம்ப மெயினாக இருக்கிறதே அந்த ஒரு பிஸ்னஸ் தான். பட் அந்த பிஸ்னஸே வந்து என்ன அப்படின்றத வந்து கடைசி வரையும் சொல்லவே மாட்டாங்க. அண்ட் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது படத்தில். அண்ட் செகண்ட் ஹாஃபுமே லேக் ஆச்சு. பட் லாஸ்ட்டில் ஒரு ஃபைட்டை வச்சு அதை மேட்ச் பண்ணிட்டாங்க. ஏதோ படமே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்றதுனால செகண்ட் ஹாஃபில் அந்த ஃபைட்டை மட்டும் ரொம்ப ஸ்பீடாக்கி வச்சிட்டாங்க போல். ஃபைட்டு ரொம்ப ஸ்பீட் 2xல பார்த்தா மாதிரி இருந்துச்சு அந்த ஃபைட்டு. ஸோ இந்த படத்தில் வந்து நிறைய நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னே தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நடுவில் த்ரிஷா எதுக்கு படத்தில் அப்படின்ற மாதிரியே ஃபீல் ஆச்சு எல்லாருக்கும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா இல்லை, அதான் உண்மை. அண்ட் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் எல்லாருமே வந்து மணிரத்னம் ப்ளஸ் கமல் காம்போல வேறு லெவல்லாம் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தரமான மூலக்காரங்க அப்படின்னு நினச்சி தான் வந்து படத்துக்கே போகிறது. பட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு படம் வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ எப்பவுமே வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் போகிற ஒரு படம்லாம் வந்து நல்லாவே இருக்காது. சம்மந்தமே இல்லாமல் போய் உட்கார்ற படம்லாம் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகுது. அந்த வரிசையில் இந்த படம் வந்து நம்ம Mani Ratnam sir plus Kamal sir combo வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். பட் எங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிது. படம் வந்து எப்படி ஓப்பனாக சொல்லணும்னா அந்த படம் நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் நான் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ப்ளஸ் இந்த லேகெல்லாம் பார்த்து அவருக்கே தெரிஞ்சிருக்கும். பட் ஏன் படத்துக்குள்ளே வச்சார் அப்படின்றது சுத்தமாக தெரியல. ஜிங்குச்சா பாட்டுலாம் வந்து இப்போ கேட்கும் போதே நல்லா இருந்துச்சு. பட் படத்தில் அந்த பாட்டையும் வந்து சொதப்பி வச்சிட்டாங்க. அண்ட் நல்லா இருந்த ஒரு பாட்டை வந்து தூக்கிட்டாங்க படத்துலேருந்து. ஸோ நிறைய நிறைய வந்து லைக் நெகட்டிவ் மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருந்தாங்க. ஒன்றுமே பாசிட்டிவ் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் இல்லை. பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லணும்னா அவங்களுடைய டிஓபி தான் சொல்லணும். சரியாக இருந்துச்சு அவங்களோட டிஓபி பார்க்க. அண்ட் பக்காவாக எடுத்திருந்தாங்க. And Kamal sir plus Simbu sir ஆக்டிங்லாம் frame சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் கதை அப்படின்ற ஒன்று இல்லை, அதனால் இந்த படம் ஓடலை. ஸோ யார் யாரெல்லாம் thug life படத்தை பார்த்துட்டீங்க அண்ட் யார் யாரெல்லாம் படம் உங்களுக்கு படம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் யார் யாரெல்லாம் சிம்புக்காக போய் படத்தை பார்த்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. நன்றி நண்பா.